ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மார்கழி மாதத்தின் ஏழாவது நாள்ல நாம இன்னைக்கு இருக்கோம். இந்த ஏழாவது நாள்ல நமக்காக மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்த திருவெம்பாவை பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல போய் பார்த்துட்டு வருவோம். அன்றாடம் காலை வேளையில இதை பார்க்கக்கூடிய உங்கள் எல்லோருக்குமே நிறைய பேர் வந்து சொல்றீங்க, காலையில இதை வந்து நாங்கள் பார்க்கறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மன மகிழ்ச்சியா இருக்கு, குறிப்பாக இந்த மார்கழி தகவல் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இந்த மார்கழி மாதம் நம்முடைய வாழ்க்கையில பல நல்ல விஷயங்களை கொண்டு வருகின்ற மாதம் ஆனபடியினால பல நல்ல தகவல்களையும் நாம் அறிந்து கொள்வதற்கு இந்த பகுதி நமக்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்றைய பாடல் என்ன அப்படிங்கிறத நாம போய் முதல்ல பார்த்துட்டு வருவோம். அண்ணே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான், சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய், தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய், என்னானை என்னரையன் இன்னமுது என்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ, வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய் என்பது மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்த இந்த திருவெம்பாவை பதிகத்தினுடைய ஏழாவது நாள் பாடல். இந்த பாடலிலே மாணிக்கவாசக சுவாமிகள் தாயோடு தன்னுடைய தோழி பெண்ணை ஒப்பிட்டு பார்க்கின்றார். எப்படி பார்க்கிறார் அப்படிங்கிறத நாம இரண்டு இரண்டு வரியாக எப்போதும் போல முதல்ல பொருள் பார்ப்போம். முதல்ல ரெண்டு வரி என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வருவோம். அண்ணே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான். தாயை விட மேலான அன்பு படைத்த பெண்ணே, உன்னை வந்து நான் எழுப்பலாம் என்று நான் நினைத்து கொண்டு வருகின்றேன். ஆனால் நீ தூக்கம் மிக பெரிது என்று நினைத்து கொண்டு இப்படி தூங்கி கொண்டிருக்கிறாயே, எப்போது நீ எழுவாய் அப்படின்னு கேட்கிறார். ஒரு பெண்ணை தாயோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய தன்மை, இதை பாடுகிறவர் ஒரு ஆண், மாணிக்கவாசகர். நான் ஏற்கனவே இதை ஆரம்பிக்கிற போதே சொல்லியிருக்கிறேன், நாயகி நாயக பாவத்தோடு தான் இவர் பாடியிருக்கிறார். அப்படின்னா என்ன? தன்னை ஒரு பெண்ணாக கருதி கொண்டு ஒரு பெண் இறைவன் மீது எப்படி காதல் கொண்டு இறைவனை அடைய வேண்டும் அப்படிங்கிற அந்த தாத்பரியத்தை தான் மாணிக்கவாசகர் இங்கே நமக்கு சொல்லுகிறார். ஒரு பெண்மை எப்போது முழுமை அடைகிறது அப்படின்னா தாய்மையில் முதுமை அடைகின்றது. அப்படி அது முழுமை அடையக்கூடிய அந்த தாய்மையினுடைய சிறப்பை எடுத்த உடனேயே இங்க மாணிக்கவாசக சுவாமிகள் ஒரு பெண்ணை பார்த்து சொல்லுகின்றாள், நீ ரொம்ப தாய் போன்ற அன்புடையவள், தாய் போன்ற கருணை உடையவள். உன்னிடத்திலே நான் வந்து நிற்கிற போது ஒரு குழந்தை எழுந்து வந்து நின்று அம்மாவை வான்னு கூப்பிட்ட அம்மா தூங்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? இப்ப இந்த காட்சியை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நியாயமா நம்ம வீட்டுல என்ன நடக்கும்? குழந்தைங்க தூங்கும், அம்மா போய் குழந்தைய எழுப்புவாங்க. ஆனா இங்க மாணிக்கவாசகர் அது கொஞ்சம் மாத்தி காட்டுறாரு பாருங்க.
நான் உன்னை அம்மாவா நினைக்கிறேன், இப்ப குழந்தையாகிய நானே எந்திரிச்சு வந்துட்டேன், நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியே, தாய் போன்ற அன்புடைய பெண்ணே கொஞ்சம் எழுந்து வா அப்படின்னு கூப்பிடுறார். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய், தென்னாய் என்னா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய். இப்ப இந்த முதல் வரியினுடைய துவக்கத்திலிருந்து அப்படியே கொஞ்சம் இந்த அடுத்த வரியை பார்த்தோம் அப்படின்னா, ஒரு தாய் போல அன்பு படைத்த பெண்ணே, தேவர்களுக்கு ஒப்பான பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் பேசிக்கொண்டு இருப்பாயே, இப்போது இப்படி தூங்கி கொண்டிருக்கிறாயே, சீக்கிரம் எழுந்து வா அப்படின்னு சொல்லிட்டு நீ இன்னும் என்னெல்லாம் பேசுவ அப்படின்னு சொல்றாரு பாருங்க. உன்னுடைய வாய் எப்போதுமே சிவச்சின்னங்களை மிக பெருமையாக பேசிக்கொண்டிருக்கும். அது மட்டுமல்ல, இந்த உள்ளம் உருகுகின்ற அளவிற்கு அனலிடைப்பட்ட மெழுகு போல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உள்ளம் உருகுகின்ற அளவுக்கு சிவபெருமானுடைய பெருமைகளை பற்றி பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நீ இப்படி பேசாமடந்தையாக இருக்கிறாயே, இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்கிறார். அடுத்த ரெண்டு வரியில என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். என்னானை என்னரையன் இன்னமுது என்று எல்லோமும் சொன்னோம் கேள், வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ. நீ வாழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த சிவனை இப்போ நாங்கள் எல்லாம் வாழ்த்தி கொண்டிருக்கிறோம். என்னுடைய தலைவன், எங்களுக்கு உரியவன், எனக்கு நாயகனானவன் என்றெல்லாம் வாழ்த்தி கொண்டிருக்கிறோமே, இது இன்னமும் உன் காதில் விழவில்லையா? காதில் விழாத அளவிற்கு நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாயா அப்படின்னு கேட்கிறார். நிறைவு வரியில என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். வண்ணெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். இவ்வளத்தையும் சொல்லிட்டு கடைசி வரியில சொல்றார் பாருங்க, வண்ணெஞ்சம் கொண்ட ஒரு பெண்ணை போல, அதாவது கல் நெஞ்சம் படைத்த ஒரு பெண்ணை போல இது எதுவுமே காதில் வாங்காமல் நீ உறங்கி கொண்டிருந்தால் நான் என்னதான் செய்ய முடியும்? நான் உன்னை எழுப்பிக்கிட்டே இருக்கிறேன், ஆனா நீ எந்திரிக்க மாட்டேங்கிறிய. ஒரு பெண்ணுக்கு இது அழகல்ல, எழுந்து வா அப்படின்னு கூப்பிடுற. இந்த பாடலினுடைய தாத்பரியத்துல ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை மாணிக்கவாசகர் பதிவு செய்கிறார். ஆரம்பிக்கிற போது ஒரு பெண்ணை எப்படி கூப்பிடுறாரு? தாயை போன்ற அன்பு படைத்த பெண்ணே அப்படின்னு கூப்பிடுறார். நிறைவுல என்ன சொல்றாரு? கல் நெஞ்சம் படைத்த பெண்ணாக நீ மாறிவிட்டாயா அப்படின்னு கேட்கிறார். அப்போ ஒரு பெண்ணே முன்னுக்கு பின் முரணாக இங்கே நமக்கு சித்தரிக்கப்படுகிறாள். என்ன காரணம்? ஒரு பெண் தான் சொன்ன சொல்லில் இருந்து தவறி பக்தி செய்யாது இருந்து விட்டாளேயானால் அவள் தன்னுடைய நிலையிலிருந்து கீழிறக்கப்படுகிறாள் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஒரு தாய் போன்ற அன்பு படைத்த பெண்ணாக விளங்கிய நீ, சிவச்சின்னங்களை பற்றி உயர்வாக பேசிய நீ, ஏன்னா எப்பவுமே இந்த சின்னங்களை உயர்வாக பேசுதல் அப்படிங்கிறது எல்லோரும் செஞ்சிட முடியாது. சில பேர் பாருங்க, ஏன் இப்படி பட்டையா விபூதி வைக்கிற, ஏன் இவ்வளவு பெருசா குங்குமம் வைக்கிற, ஏன் நீ மஞ்சள் பூசுற, ஏன் இப்படி எல்லாம் பண்ற, இதெல்லாம் உனக்கு என்ன நல்லா அழகாவா இருக்கு அப்படின்னு தன் தோழியர்களிடத்திலே இதை குறைத்து பேசுகின்ற காலத்தில் நீ இதெல்லாம் உயர்த்தி பேசி இருக்கிற. இப்படிப்பட்ட நீ இப்ப பேசாம இருக்கிறியே, வராம இருக்கிறியே அப்படின்னா உன் நெஞ்சம் கல்லாகி விட்டதா அந்த நிலை உனக்கு கூடாது. அந்த பழைய தாய் போன்ற கருணை வைத்திருந்தாய் இல்லைவா, அந்த நிலையிலேயே நீ திரும்பி வா அப்படின்னு மாணிக்கவாசக சுவாமிகள் வந்து இந்த பாடல்ல ரொம்ப அழகா ஒரு பெண்ணினுடைய இயல்பை பற்றி நமக்கு எடுத்துரைக்கின்றார். இன்றைய மார்கழி தகவல்ல நாம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம நெற்றியில சந்தனம் எதற்காக வைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்பாங்க. அம்மா நீங்க விபூதியை வந்து ஏன் இப்படி தண்ணியில குழைச்சி பட்டையா வைக்கிறீங்க அப்படின்னு. விபூதி வந்து நான் ஏற்கனவே என்னுடைய திருநீற்று பற்றி ஒரு பதிவுல வந்து நான் கொடுத்துருக்கேன். திருநீர் அணிகின்றவர்கள் எப்போதுமே நெற்றி நிறைய திருநீர் அணியலாம். திருநீர் அணிந்து கொள்ளுகிற போது தீட்சை வாங்கியவர்கள் தண்ணீரில் குழைத்து திருநீரை அணிவதற்கு தகுதி படைத்தவர்கள் அப்படின்னு. அதனால அடியேன் வந்து நிர்வாண தீட்சை வரைக்கும் பெற்றிருக்கின்ற காரணத்தினால திருநீர் வந்து எப்ப வச்சாலும் நீரில் குழைத்து வைக்கக்கூடிய தன்மை எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்னு, நான் இப்ப வச்சிருக்கிறது வந்து திருநீர் கிடையாது, சந்தனம். இந்த சந்தனம் அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. நீங்க விபூதி நல்லா பட்டையா வச்சு நல்லா பெருசா குங்குமம் வைப்பீங்களே அப்படின்னு. அப்புறம் நிறைய பேர் பக்கத்துல பார்க்கும்போது கேட்பாங்க, நீங்க சந்தனம் தான் வச்சிருக்கிறீங்க, ஆனா பார்த்தா அது விபூதி மாதிரி தெரியுது, எதுக்கு இந்த சந்தனம் வைக்கிறீங்க அப்படின்னு. இதை மங்கையர்க்கரசி இப்படிதான் பொட்டு வைப்பாங்க அப்படிங்கிறதுக்கான அடையாளம் கிடையாது. சந்தனம் இயற்கையாகவே வந்து உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள். பொதுவா நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய சமய சின்னங்கள் அனைத்துமே, இன்னைக்கு நாம சிந்திச்ச பாடல்ல கூட சின்னங்களை பத்தி நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அந்த சமய சின்னங்கள் அனைத்துமே நம்முடைய உடலின் ஆரோக்கியத்தோடு தொடர்புடையது. குறிப்பா இந்த உடல் முழுவதையும் இயக்கி கொண்டிருக்கக்கூடியது தலை. தலைதான் நமக்கு எல்லாம் பிரதானம், சிரசு தான் பிரதானங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும் இல்லையா? அப்போ இந்த மூளைக்குள்ள இருந்து தான் எல்லா வேலைகளும் இயங்கி கொண்டிருக்கு. அப்போ இந்த தலையை நாம எப்படி வச்சுக்கணும்? குளுமையா வச்சுக்கணும். தலையை குளுமையா வச்சுக்கிறதுக்கான ஒரு அற்புத மருந்து எது அப்படின்னா சந்தனம். இந்த சந்தனத்தை நாம நெற்றியில வைக்கின்ற போது அது உடலுக்குள்ளே நமக்கு நல்ல ஒரு குளுமையை பெற்றுத்தரும். அதனால குறிப்பா மேடையில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் நெற்றியில் சந்தனம் வைத்துக் கொள்ளக்கூடிய வழக்கம் உண்டு. ஏன்னா அவர்கள் உட்கார்ந்திருக்கிற இடம் சூடு, பேசுறது, பாடுறது, நடிக்கிறது எல்லாமே சூடு, சுத்தி இருக்கிற லைட்டு, மைக்குன்னு இவ்வளவு சூட்டுக்கு நடுப்பற அவர்கள் வாழ்ந்தாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் ஒரு கலைஞர்களுக்கு உண்டு. அதனால அவர்கள் தங்கள் உடலை குளுமைப்படுத்தி கொள்வதற்காக இந்த மாதிரி சந்தனம் அணியக்கூடிய வழக்கம் அப்படின்னு உண்டு. அதை நான் ரொம்ப சின்ன வயசுல இருந்தே வச்சிட்டு இருக்கிறதுனால அது என்னுடைய உடல் பாதுகாப்புக்கும் சரி, அல்லது என்னுடைய தோற்றத்துக்குமே சரி, அது ஒரு நல்ல அழகை, நல்ல ஆரோக்கியத்தை பெற்று தருகிறது. அதனாலதான் சந்தனம் அப்படிங்கிற ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா உடலை குளிர்விக்கக்கூடியது. கோவில் அதுக்கு தான் நமக்கு சந்தனம் கொடுக்குறாங்க.
நல்ல சுத்தமான சந்தனம், நீங்க கட்டையில அரைச்சி எடுக்கிற சந்தனம் இருக்கு பாத்தீங்களா, அது மஞ்ச மஞ்சேர்னு வராது. அது கொஞ்சம் திருநீர் மாதிரி அந்த வெள்ளை நிறத்தோடு தான் வந்து நமக்கு கிடைக்கும். அது ரொம்ப குளுமை உடலுக்கு ஏற்படுத்தும். அதனால எல்லாருமே இந்த சந்தனம், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த சந்தனம் வைக்கலாம். இப்போ உடனே நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், ஏற்கனவே எங்களுக்கு சைனஸ் இருக்கு, ஏற்கனவே எங்களுக்கு சளியில நிறைய பிரச்சனை இருக்கு, நாங்க சந்தனம் வைக்கலாமா அப்படின்னா வைக்கலாம், கொஞ்சமா வச்சுக்கோங்க. குளிர்காலத்துல சந்தனம் வைக்கிறது நீங்க தவிர்த்துருங்க. சூடு உடம்பை உடையவர்கள் எல்லா காலத்திலேயும் இந்த சந்தனத்தை அணிந்து மகிழலாம். மீண்டும் நாளைய திருவெம்பாவை பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desamangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.